ஹதீஸ் 209. அபூ ஹுமைத் என்ற அப்துர் ரஹ்மான் இப்னு சஅத் சாயிதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அஸ்தி கூட்டத்தை சார்ந்த ஒருவரை ஜக்காத் வசூல் செய்யும் அதிகாரியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமித்தார்கள். இப்னு லுத்பியா என்பது அவர் பெயர். வசூல் முடித்துவிட்டு திரும்பிய அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், இது பொது சொத்துக்காக உங்களுக்குரியது, இது எனக்கு அன்பளிப்பாக தரப்பட்டது என்று கூறினார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேடையில் ஏறி அல்லாஹுவை புகழ்ந்தார்கள். பின், அல்லாஹ் எனக்கு வழங்கிய பொறுப்புகளில் ஒரு காரியத்துக்கு உங்களில் ஒருவரை நான் அதிகாரியாக நியமித்திருந்தேன். அவர் என்னிடம் வந்து, இது உங்களுக்கு, இது எனக்கு அன்பளிப்பாக தரப்பட்டது என்று கூறினார். அவர் கூறுவது உண்மையாக இருந்தால், அவர் தன் தந்தை தாய் வீட்டில் உட்கார்ந்திருந்தால் இந்த அன்பளிப்பு கிடைத்திருக்குமா? அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உங்களில் ஒருவர் தமக்கு உரிமை இல்லாத எதையும் எடுக்க வேண்டாம். அப்படி எடுத்தால் மறுமை நாளில் அதை சுமப்பவராகவே அல்லாஹுவை சந்திப்பார். உங்களில் எவரையும் அவர் மறுமையில் சப்தமிடும் ஒட்டகத்தையோ சப்தமிடும் மாட்டையோ சப்தமிடும் ஆட்டையோ சுமந்து வந்த நிலையில் அல்லாஹுவை சந்தித்தீர்கள் என்பதை நான் அறிய வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, பின்பு தன் கைகளை அவர்களின் அக்குள் வெண்மை தெரியும் அளவுக்கு உயர்த்திவிட்டு, இறைவா, நான் எடுத்து கூறிவிட்டேன் என்று 3 முறை கூறினார்கள். புகாரி 6979, முஸ்லிம் 1832.